ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கு எல்லாருக்கும் அனைவருக்கும் ஹாப்பி பொங்கல். ஹாப்பி பொங்கல். எல்லோரும் சிறப்பாக பொங்கலை சிறப்பாக கொண்டாடுங்க. நான் வந்து இன்றைக்கி என்னென்ன எப்படி எங்கள் வீட்டில் எப்படி செலிப்ரேஷன் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க, நாம் என்ன வேலை பண்ணுறங்கிறத உங்கள்கிட்ட சொல்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக ஒரு காஃபி குடிச்சிட்டு தான் ஒர்க் ஆரம்பிக்க போகிறேன் பொங்கல் வேலையை. எப்போதுமே சுவாமிக்கு வைக்கிற வழக்கம் உண்டுங்க. அப்புறம் வந்து பாபாவுக்கெல்லாம் பூவெல்லாம் எடுத்து வச்சுட்டு விளக்கு ஏற்றியாச்சுங்க. உங்கள் பானைக்கு ரெடியாக மஞ்சள் கொத்து வச்சு கட்டி ரெடியாக வச்சுருக்கேன், சந்தன குங்குமம்லாம் வச்சு. எங்கள் வீட்டு வழக்கப்படி இப்படி தான் எங்கள் மாமியார் வந்து இப்படி தான் வழிபடுவாங்க. காய்கறி கூட்டு 7, 9, 11 அந்த மாதிரி நான் ஒத்த படையில் தான் காய் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இதை வேக வச்சிடலான் இருக்கேன். 8 to 9 நல்ல நேரம் அப்படின்னாங்க. 8:15லேருந்து 9 மணிக்குள்ளே வைக்கிறது. அதை விட்டா 12 மணிக்கு தான்.
பொங்கலோ பொங்கல் சொல்லுப்பா.
ஏன்னா மாதப்பருப்பு அப்போ தாங்க பிறக்குது.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
அதனால் நான் 8 to 9 அந்த
எப்படி பொங்குறது?
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
8:15லேருந்து 9 மணிக்கு வச்சுட்டேன். இந்த மஞ்சள் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, அதை தான் சொல்லியிருந்திருப்பேன்.
நீ எந்த பக்கம் வழி பார்க்கணும்.
அதை தான் மஞ்சள் தீட்டிட்டு
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ
பொங்கல்
மறுநாள் காக்கா பிடி கண்டுபிடி அண்ணன் தம்பி சகோதரருக்கோசரம் அதை வைக்கிறது.
பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
எல்லோரும் பொங்கலோ பொங்கல்னு சொல்லிகிட்ருக்கோம். எல்லோரும் சொல்கிறது தான் பொங்கல் பால் வடியும்போது சொல்கிறது தானே, பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதிலே ஒரு சந்தோஷம் தான். சில பேர் குலவை போடுவாங்க, அதை நம்மளுக்கே தெரியல.
பொங்க விடு.
பொங்கலோ பொங்கல் எப்படி
அடங்காது ரைட்டு.
ரெடி ஆகிடுச்சு. அந்த சாதம் வெந்துட்டுருக்கு. இப்போ வந்து வெல்லத்தை எடுத்து போடணும். அடுத்தது இங்கே வந்து கூட்டுக்கு காய் வெந்துட்டுருக்கு. பருப்பு வச்சாச்சு. அந்த பருப்பு நல்லா வேக வச்சுருக்கேங்க.
பருப்பு அப்படி
பொடியும் பண்ணி வச்சாச்சு. வறுத்து அதை அப்படியே நாம் அரைச்சி விட வேண்டியதான். வெல்லத்தை போட்டுருவோம் நாம். வெந்திருக்கு, நல்லா வெந்ததுக்கப்புறம் அந்த வெல்லத்தை போட்டு நல்லா வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் நெய் ஊற்றி முந்திரி திராட்சை அதெல்லாம் தாளித்து கொட்டினா பொங்கல் ரெடி ஆகிடும். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், சூப்பராக அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது கூட்டுக்கு வந்து போட்டு எல்லாம் ரெடி பண்ணி போடணும். பருப்பை வந்து போடணும், எடுத்து வச்சுருக்கேன். போட்டுட்டு ரெடி பண்ணணும். வாழைக்காய் கறியானது ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது இங்கே பாருங்கள் என்ன வச்சுருக்கேன்னா கஞ்சி வச்சுட்டேன். தர்ப்பணம் பண்ணுவாங்க, அதாவது மாத தர்ப்பணம் பண்ணுற வழக்கம் உண்டு. அப்புறம் பாருங்கள், முந்திரி திராட்சை அப்படியே பொங்கல் எடுத்து போட்டுருவோம். போட்டுட்டா பொங்கல் ரெடி. சர்க்கரை பொங்கல் பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குங்க. ஏன்னா நெய் நிறையா விட்டுட்டேன். கூடுதலாகவே நெய் ஊற்றியாச்சுங்க. ஒரு கரண்டி குழம்பு கரண்டியால் 2 கரண்டி எடுத்து ஊற்றிவிட்டேன். ஆனால் நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் தான் ஊற்றிட்டாச்சு. பாருங்கள், எங்கள் வீட்டில் இந்த மாதிரி தான் வாசலில் போட்டு பண்ணுறத வீட்டில் தான் பண்ணுறேன். ஏன்னா எங்கள் வீட்டுக்கு ஃப்ளாட்டுங்கிற வசதி கிடையாது. வந்து சூரிய பிறை சந்திர பிறை போட்டு தேர் பண்ணுற வழக்கம் உண்டு.
இது என்னென்னா மஞ்சக்கிழங்கு இருக்குது பாருங்கள், அதை வந்து மிக்சியில் நல்லா அரைச்சி பிள்ளையார் பிடிச்சி இதில் தான் பூஜை பண்ணுவோம். பிள்ளையார் வச்சு இது வந்து மறுநாள் நாளைக்கு வந்து தாலி சரடில் வந்து தேய்ச்சி குளிக்கணும். இந்த மஞ்சள் அப்படியே எடுத்து தூக்கி போட்டுறக்கூடாது, அதை அப்படியே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணுங்க. சரடில் தடவி நம்ம மஞ்சள் போட்டு குளிப்போம் பார்த்திங்களா, அதுக்கு பதிலாக இந்த மஞ்சளை யூஸ் பண்ணோம். அடுத்தது உளுந்த வடை பண்ணியாச்சு. இந்த உளுந்த வடை எப்படின்னா நல்லா வந்து இந்த ஐஸ் க்யூப் இருக்குது பாருங்கள், அதில் போட்டோன்னா அப்படியே சூப்பராக வந்ததுங்க. மெது மெது மெதுன்னு நைட்டு வரைக்கும் சாஃப்டாக இருக்கும்னா பாருங்களேன், அப்படி சூப்பராக இருந்தது. அடுத்தது பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. பையன் தான் பண்ணுவான், எப்போதும் பண்ணுற வழக்கம். பூஜையானது நடந்துகிட்ருக்கு. நைவேத்தியம் பண்ணிவிட்டு அடுத்தது காக்காய்க்கு போட்டுட்டு சாப்பிட வேண்டியது தான். காலம்பர டியூட்டி இந்த அளவுக்கு தான் பூஜையானது போயிருக்கு, சிறப்பாக போச்சு.
அபவ சம்பிரதாயே நம.
இங்கே நைவேத்தியம் பண்ணிவிட்டு என்னென்ன நைவேத்தியம்னா சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், வாழைக்காய் கறி, அப்புறம் கூட்டு, இதெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணணும்.
ஓம் ஆர்தராம்யாயே நம. ஓம் ஏகானினே நம. ஓம் பகவதே நம. ஓம் சிருஷ்டி சித்திதாயே காரிணே நம.
வடை எல்லாமே பண்ணியாச்சு.
ஓம் குணாத்மனே நம.
பண்ணதுக்கப்புறம் அடுத்தது வந்து சுவாமிக்கு அதை அப்படியே எடுத்து வச்சு நைவேத்தியம் பண்ணிடணும்.
ஓம் கிருதே நம.
ஏன்னா சூரிய பகவான் அங்கேயே சுவாமிக்கு விட்டுறக்கூடாது.
ஓம் பிரம்மணே நம.
108 அஷ்டோத்திரம், அப்புறம் வந்து சூரிய பகவான் ஸ்லோகம் வந்து எல்லாம் முடிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகிடுங்க. பாருங்கள், எல்லாம் பிரசாதம் வச்சு நைவேத்தியம் பண்ணியாச்சு. நைவேத்தியம் பண்ணதுக்கப்புறம் சூடங்காட்டி அதோட பூஜையானது நிறைவாயிடும். அவ்வளோதாங்க. இப்படி தான் நாங்கள் எப்போதும் பண்ணுற வழக்கம் உண்டு.
வித்யாயை விண்பங்கவ நீராஞ்சன கிருதநாசகம் கற்பூரண சம்மஞ்சுதம் சாயா சமிஞ்ச சமேத ஸ்ரீ சூரியநாராயண சுவாமி நம.
பூஜையை வந்து இப்போ இப்படி தான் வழிபடுவோம். சொந்த வீடு இருந்தது, அப்போ இருக்கும்போது மாடியில், மொட்டை மாடியில் பண்ணுவோம். இங்கேயும் வந்து மாடி இருக்குங்க, ரெண்டு ஸ்டெப் மாடி இருக்கும்.
கற்பூர நீராஞ்சனம் தர்சயாமி.
இப்போ வந்து என்னால் முடியல. ஃபுல் சாப்பாடு எடுத்து வச்சாச்சு. சுட சுட ஒயிட் ரைஸு, வெண்பொங்கல், கூட்டு, வாழைக்காய் கறி, மெதுவடை, சர்க்கரை பொங்கல். இதான் இன்றைக்கு பொங்கல் ஸ்பெஷல். சாயங்காலம் அப்புறம் பையனுக்கு துணிமணிலாம் அயன் பண்ணணுன்ட்டு அவன் ஊருக்கு கிளம்புவாங்க, அதனால் அயன் பண்ணியாச்சு. நைட்டு டிஃபன் வந்து இட்லி வாத்து அந்த கூட்டை தொட்டுட்டே சாப்பிட்டாச்சு. இது அப்புறம் வந்து காக்காப்பிடி கண்ணுப்பிடி வைக்கிறதுக்கு எல்லாம் கலந்து ரெடியாக வச்சுருக்கேன். மஞ்சள் சாதம், சிகப்பு சாதம், குங்குமத்தால் கலந்து வைக்கிறது, மஞ்சளை பொடி போட்டு, அப்புறம் வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல் மொத்தம் ஒத்த படையில் வைக்கணுங்க. அப்புறம் கரும்பு, வாழைப்பழம், கூட்டு, மொத்தம் 7 ஆயிடுச்சு. இது வந்து நாளைக்கு காக்காப்பிடி கண்ணுப்பிடி வைக்கிறதுக்கோசரம் எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து உடன் பிறந்தவங்களுக்கோசரம் வைக்கிறது எனக்கு யாரும் கிடையாது. இருந்தாலும் எல்லோரும் நம்ம கூட பிறந்தவங்க நினச்சிட்டு நம்ம வச்சா தப்பே கிடையாது. எல்லோரும் நல்லா இருக்கணும். அதுக்கப்புறம் அந்த பானை வந்து காலி பண்ணக்கூடாதுங்க. அதில் கொஞ்சமாக சர்க்கரை பொங்கலை வைக்கணும். மறுநாள் வந்து ஃபுல்லாக காலி பண்ணக்கூடாது, வெறும் சட்டியோட போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் எப்பவும் போல் புதுசாக கோலம் போட்டு அடுப்பை தொடச்சி எல்லாமே ரெடி பண்ணி எல்லாமே பண்ணியாச்சுங்க. இந்த விலாகு வந்து இதோட முடிச்சுக்கலாம். நாளைக்கு மாட்டுப்பொங்கல், அதாவது வெட்னஸ்டே விலாகில் பார்க்கலாம். Tata, bye bye, advance Mattu Pongal.